என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் காரமான தக்காளி chutney செய்ய போகிறோம். நல்ல காரமாக இருக்கும். நம்ம காரம் தேவைக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சிக்கலாம். ஆனால் இது காரமாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்குன்னு அவ்வளோ ரொம்ப காரமெலாம் இருக்காது, ஓரளவுக்கு காரமாக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் பிரமாதமாக இருக்கும். இது வச்சு சாப்பிட்லாம். ஒரு வாரம் 10 நாளைக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் பிடிக்கும். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. நல்ல பழுத்த தக்காளி, சிகப்பாக நல்ல பழுத்த தக்காளி, பூண்டு, வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, எள், கடுகு, உளுந்து, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம், இஞ்சி துண்டு, நல்லெண்ணெய். இதுதான் இதுக்கு தேவையான பொருள்கள். உப்பு. இப்போ முதல்ல வறுத்து பவுட்ரு அரைக்கிறதுக்காக உள்ள பொருட்கள் அரைக்கிறோம். ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது, சும்மா ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுதான். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. 50 கிராம் வேர்க்கடலை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 காஞ்ச மிளகா, 2 ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளும் போடலாம், வெள்ளை எள்ளும் போட்டுக்கலாம், நீங்கள் எதை வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து. வறுக்க வேண்டிய எள்ளு, வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, ஜீரகம், உளுந்து எல்லாத்தையும் இப்போ நம்ம வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுட்ரு மாதிரி அரைக்கணும். அதுக்காக எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை பவுடரை அரைக்க போகிறோம். அதுக்காக இந்த காம்பை கிள்ளிடலாம். ஃபஸ்ட்டு பவுட்ரை அரைக்கிறதுக்காக வேர்க்கடலை, எள், உளுந்து, ஜீரகம், காஞ்ச மிளகா, பூண்டு இதெல்லாம் நம்ம பவுட்ரு மாதிரி குறை குறைன்னு அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டோம். அடுத்து இன்னொரு மறுபடியும் கடாயை காய வச்சுருக்கோம். அதில் 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறோம். சின்ன ஸ்பூன் கடுகு உளுந்து, சும்மா நச்சு வச்ச பூண்டு ஒரு 10-15 பல் பூண்டு போடுறோம். ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரு சின்ன துண்டு சின்னதாக நறுக்கியிருக்கேன், ஒரு சின்ன துண்டை சின்ன சின்ன பீஸாக நறுக்கியிருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி நறுக்கியிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3-4 பச்சை மிளகா நடுவில் கீரி இருக்குது, ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை கிலோ பழுத்த தக்காளி. அந்த எண்ணெயிலேயே நல்லா சுருண்டு வதங்கணும். இதெல்லாம் நம்ம பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். அதுக்காக இந்த இதில் போட்டோம். அரை கிலோ பழுத்த தக்காளி. இப்போ தக்காளி நல்லா மசிய வேகிறதுக்காக இந்த தக்காளிக்கு தேவையான உப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. தக்காளி உப்பு எல்லாம் போட்டுட்டோம். அந்த நல்லா எண்ணெயிலேயே பிரண்டு நல்லா மசிய வெந்துடணும். தக்காளி நைஸாக வெந்துடணும். அதுக்காக நம்ம மூடி வைப்போம். தக்காளி நல்லா மசிய வெந்துருச்சு பாருங்கள், நல்லா கலண்டு வெந்துருச்சு. இப்போ ஆற வச்சு இதை அரைக்கணும். பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதை அப்படியே ஆறட்டும்.
A few moments later.
இப்போ ரெண்டும் பேஸ்ட் பண்ணியாச்சு. இந்த கலவையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த பவுடர் மாதிரி பேஸ்ட் பண்ணதும் குறை குறைன்னு அரைச்சி ரெண்டு பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு வானொலி காய வச்சுருக்கோம். 50 ml நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் கூட தப்பு இல்லை, நான் 50 ml ஊற்றுறேன். கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போடுறேன். இப்போ இந்த கடுகு, உளுந்து, பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாம் பேஸ்ட் பண்ணிருங்க பாருங்கள். அந்த வேர்க்கடலை எல்லாம் பேஸ்ட் பண்ணதை இதில் போட்டுருவோம். தக்காளி மெயினாக தக்காளி இதை அரைச்சிருக்கோம், எல்லாம் சேர்த்து போட்டுடுறோம். வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, கடுகு உளுந்து எல்லாம் நம்ம போட்டு பவுடராக அரைச்சிருக்க பாருங்க, குறை குரண்டு அந்த இதையும் இதில் போட்டுருவோம். இப்போ இந்த ரெண்டு பேஸ்ட்டையும் நம்ம போட்டோம். இப்போ அப்படியே இதை எல்லாத்தையும் ஒன்றா கிளறிக்கலாம்.
நல்லா பாருங்கள், எல்லாம் 2 மசாலா பேஸ்ட்டு போட்டோம், தாளித்து போட்டோம், தக்காளி எல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சி போட்டிருக்கிறோம், வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, எள் எல்லாம் போட்டிருக்கோம். அருமையான முறையில் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், எண்ணெய் நல்லா திரண்டு மேலே வந்துருச்சு. இது ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் கெட்டே போகாது. நீங்கள் வெளியிலே வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். வெளியில் வச்சா 10 நாள் வரைக்கும் வெளியிலே வச்சு சாப்பிட்லாம். எந்த விதத்துலையும் கெட்டு போகாது. நல்லெண்ணெய் ப்ரிசர்வேட்டிவ் இருக்குது. வேர்க்கடலை எல்லா தக்காளியெல்லாம் நல்லா வதக்கி சுண்டை வச்சு போட்டிருக்கோம். நல்லெண்ணெயில் செஞ்சுருக்கோம். நல்லாயிருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.